வெறும் வயிற்றில் எலுமிச்சை ஜீரக தண்ணீர் இந்த ஆறு நன்மைகள் உறுதி. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஸியான வாழ்க்கையில ஆரோக்கியமா இருக்கிறது ரொம்ப சவாலாயிடுச்சு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல சில சின்ன சின்ன வழிகள் மூலமா நம்ம ஹெல்த்தை நம்ம வந்து நல்லா வச்சுக்கலாம். அதுல ஒண்ணுதாங்க வெறும் வயிற்றுல ஜீரகம் எலுமிச்சை தண்ணி குடிக்கிறது. இந்திய உணவுகள்ல அதிகமா ஜீரகம் பயன்படுத்துவோம். இது நம்ம உணவுக்கும் ஒரு சுவையை சேர்க்குது. அதுல எலுமிச்சை சாறு கே கலக்கும் போது உங்க வெயிட் லாஸ்க்கும் வந்து ஹெல்ப் பண்ணுது. சீரகத்துல பொட்டாசியம், மெக்னீசியம், அயன், நார்சத்து, விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே இருக்கு. இது வந்து அதே மாதிரி எலுமிச்சையுமே ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் சி நிறைந்த ஒரு சிட்ரஸ் பழம். எலுமிச்சையில potassium, magnesium, folate, calcium, iron, zinc, protein இருக்கு. இது ரெண்டுமே ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இந்த கலவை உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இதனால நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். எலுமிச்சை நீர்ல ஜீரகத்தை சேர்த்து காலையில நீங்க எம்டி ஸ்டொமக்ல குடிக்கும் போது வெயிட்டை வந்து கட்டுப்பாட்டோட வைக்குது. இந்த ஜீரா வாட்டர் ப்ரீ ரேடிகல்ஸுக்கான எலக்ட்ரானை கொடுத்து அதை நிலைப்படுத்துறது மூலமா நாள்பட்ட நோய்களுடைய ஆபத்தையும் குறைச்சு உங்க உடம்புக்கு ஆரோக்கியமான செல்களை சேதப்படுத்தாம தடுக்குது. உடம்புடைய வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. கேலரிஸை வேகமா எரிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் உடம்பு கொழுப்பை வந்து கரைக்குது. ஜீரகம் வந்து ஜீரண சக்தியை அதிகரிக்குது. இதுல இருக்கக்கூடிய என்சைம் செரிமானத்தை மேம்படுத்தி உணவுல ஆஹ் சீக்கிரமா நமக்கு வந்து ஆஹ் ஜீரணிக்க உதவுது. ஜீரகம் அப்புறம் எலுமிச்சை ரெண்டுலயும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை ஸ்ட்ராங் ஆக்கும். நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடுது. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதனால உங்களுக்கு நோய்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். எலுமிச்சை ஜீரகம் இந்த தண்ணி பாத்தீங்கன்னா நச்சு பொருட்களை அகற்றுது. கல்லீரலை வந்து நல்லா செயல்படுத்துது. பிஹெச் அளவை சமன் பண்ணுது. உள்ளிருந்து சுத்தப்படுத்துறதுனால சருமத்தையும் இது பளபளப்பாக்குது. ரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துது. இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க வச்சு சர்க்கரை அளவை சீராக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு எலுமிச்சை சாப்பிடுறது நன்மை கொடுக்கும். வெறும் வயிற்றுல எலுமிச்சை ஜீரக தண்ணி குடிக்கிறது மூலமா நீரிழிவு நோயுடைய அபாயத்தையும் குறைக்குது. பல பெண்கள் மாதவிடாய் பிரச்சனையை அனுபவிப்பாங்க. சோ இது குடிக்கிறது மூலமா அந்த சீரற்ற தன்மையை மேம்படுத்துது. அதே மாதிரி இது நம்ம ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் சருமத்தை ப்ரீ ரேடிகல்ஸ்ல இருந்து பாதுகாக்குது. எலுமிச்சை வந்து சருமத்துடைய நிறத்தை மேம்படுத்துது. இதனால முகப்பரு, சுருக்கம், தழும்பு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து போகுது. நம்மளுடைய மயிர்கால்களை பலப்படுத்துது. முடி உதிர்தலை நிறுத்துது. பளபளப்பான முடியை ஊக்குவிக்கும். இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை ரெண்டு கப் தண்ணியில குறைஞ்சது அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் இல்லைன்னா நைட்டு ஃபுல்லா ஊற வச்சிருங்க. காலையில ஒரு பாத்திரத்துல ஊற வச்சு ஜீரக தண்ணியை ஊத்திக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அஞ்சு நிமிஷம் சிம்ல வச்சு கொதிக்க வைங்க. ஜீரக விதைகள் இருந்து அந்த மினரல்ஸும் முக்கியமான எண்ணெய்களையும் பிரிச்செடுக்க உதவும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்ப அது கூட கொஞ்சம் உப்பு, விட்டமின் சி சுவைக்காக எலுமிச்சை சாறு இல்லைன்னா உன் இனிப்புக்காக ஒரு ஸ்பூன் தேன் வந்து நீங்க சேர்த்துக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.